அத்தியாயம் 4. மாவீரர்கள் தேர்வு IV. மரங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியில் சூரிய ஒளியை பயன்படுத்தி Long Hao Chen ஒரு கருப்பு உடை அணிந்த பையனின் தோற்றத்தை தெளிவாகக் கண்டான். மேலும் அவரது முகம் எதிர்பாராத விதமாக கருப்பு முடியால் மூடப்பட்டிருந்தது. அவரது மஞ்சள் கண்கள் குறிப்பாக மூர்க்கமாக இருந்தன மற்றும் அவரது மூக்கு இடைவிடாமல் இழுக்கிறது, அவர் நாற்றங்களை மணக்க முயற்சிப்பது போல தோன்றியது. இந்த தருணத்தில்தான் காடுகளில் ஒரு கடும் குரல் ஒலித்தது. மேலும் செல்ல வேண்டாம். நாம் அவளை துரத்தி இவ்வளவு தூரம் வந்ததால் வெறும் கையுடன் திரும்பிச் செல்வது பயனற்றது. பின்னர் ஒரு பிரகாசமான ஒளி வானத்தில் சத்தம் இல்லாமல் தோன்றியது. ஒரு அழகான வடிவத்தை எடுத்து காடுகளின் நடுவில் மின்னல் போல சில முறை வேகமாக மின்னியது. பின்தொடர்ந்து வந்த 7 அல்லது 8 கருப்பு உடையணிந்த ஆண்கள் அனைவரும் உறைந்து போய் அடுத்த நொடியில் உயிரற்று தரையில் விழுந்தனர். Long Hao Chen தனக்கு முன் புதர்களை மட்டுமே பார்க்க முடிந்தது. மூடிய முகத்துடன் ஒரு வெள்ளை ஆடை அணிந்த நபர் திடீரென்று அவர்களின் பார்வையில் பட்டார். அவர்களை நெருக்கமாக பின்தொடர்ந்த வந்த அந்த வெள்ளை ஆடை அணிந்த நபர். அதற்கு பின்னர் வெள்ளை உடையணிந்த மனிதனின் அசைவுகளை காண முடிந்தது. அவரது மார்பிலிருந்து ஒளியின் பல புள்ளிகள் முளைத்தன. இந்த நேரத்தில் இந்த ஒளிக்கதிர்களால் முழு காடுகளும் எரிந்து விடும் போல தோன்றியது. Long Hao Chen திகைத்து போனான், கண்களை திறக்க முடியவில்லை. இறுதியாக அவன் கண்களுக்கு முன்பாக நடந்ததை பார்த்தபோது அவன் ஆச்சரியப்படும் விதமாக கருப்பு உடையணிந்த மனிதர்கள் அனைவரும் காணாமல் போனதைக் கண்டான். மேலும் வெள்ளை உடையணிந்த மனிதன் மட்டுமே தரையில் அமைதியாக நின்றிருந்தார். எல்லாம் மிக விரைவாக நடந்தது. இப்போது Long Hao Chen முன் புதர்கள் மட்டுமே இருந்தன. மற்ற அனைத்தும் தூசியாக மாறியது. மூர்க்கமான தோற்றமுடையவர்கள் வரவே இல்லை என்பது போல் தோன்றியது. Long Hao Chen மற்றும் ஊமை பெண்ணின் திசையை பார்த்து வெள்ளை உடை அணிந்த மனிதன் மெதுவாக திரும்பி அமைதியாக வெளியே வா என்றார். Long Hao Chen பதட்டமாக உணர்ந்தான். வெளிப்படையாக அவன் கண்டுபிடிக்கப்பட்டான். இதற்கிடையில் அவன் இந்த வெள்ளை உடையணிந்த மனிதனின் ஜோடிக்கண்களை பார்த்தான். அந்த கண்கள் உணர்ச்சியற்றவையாக தோன்றின. அவரது கருப்பு கண்மணிகள் சாம்பல் நிறமாக தோன்றின. நீண்ட கருப்பு முடி அவரது தலையின் பின்புறத்திலிருந்து வளர்ந்து தோளை அடைந்தது. மேலும் அவர் அலங்காரம் இல்லாமல் ஒரு எளிய வெள்ளை உடையை அணிந்திருந்தார். இந்த வலிமையான வெள்ளை உடையணிந்த மனிதன் Long Hao சென்னின் இதயத்தை நடுங்கச் செய்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவனுக்கு இப்போது 9 வயது தான் ஆகிறது. ஆனால் அவன் தலையை தாழ்த்தி அவனுக்கு கீழே உள்ள சிறிய ஊமை பெண்ணின் குழப்பமான மற்றும் வெளிரிய முகத்தை பார்த்தபோது அவனது உடலில் இருந்து ஒரு இரத்த ஓட்டம் ஊற்றப்பட்டு தைரியத்தின் எழுச்சியாக மாறியது.
சிறுமியை நோக்கி அமைதியாக தலையை அசைத்து சத்தம் போட வேண்டாம் என்று அவளைச் சுட்டிக் காட்டிவிட்டு புதர்களில் இருந்து குதித்து இரு கைகளிலும் வலிமையுடன் தன்னை ஆதரித்தான். அதே நேரத்தில் அவன் தனது மரவாளை முதுகில் இருந்து வெளியே எடுத்தான். வெள்ளை உடையணிந்த மனிதன் நகராமல் நின்றான். ஆனால் அது போலவே Long Hao Chen தனக்கு முன்னால் இருக்கும் மனிதன் தான் இதுவரை சந்தித்த எந்த காட்டு மிருகத்தையும் விட வலிமையானவன். அதேபோல் மிகவும் ஆபத்தானவன் என்று அவனது உள்ளுணர்வு சொல்லியது. Long Hao Chen அமைதியாக தனது மரவாளை பிடித்து இந்த வெள்ளை உடை அணிந்த நபரை உறுதியாக பார்த்தான். ஊமைச் சிறுமியை கண்டுபிடிக்கவில்லை என்று அவன் இப்போது நம்பினான். நாம் திரும்பிச் செல்ல வேண்டும். வெள்ளை உடையணிந்த மனிதனின் குரல் இன்னும் உணர்ச்சியற்றதாக இருந்தது. இந்த எளிய வார்த்தைகள் Long Hao சென்னை வியர்க்க வைத்தது. அவனது உடல் பனியைப் போலவே உறைந்திருந்தது. இந்த நேரத்தில் ஒரு விஸ் ஒலியுடன் Long Hao சென்னின் உடலின் முன் ஒரு அழகான நிழல் தோன்றியது. எதிர்பாராத விதமாக அவனது கண்கள் பின்பற்ற முடியாத வேகத்தில் நகர்ந்தது. நிச்சயமாக ஒரு கணத்திற்கு முன்பு அவனால் பாதுகாக்கப்பட்ட சிறிய ஊமை பெண் என்பதை அவன் கண்டுபிடித்தான். அவளது வேகம் மிக வேகமாக இருந்தது. Long Hao Chen அவளை வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தான். சிறிய ஊமை பெண் தன் கைகளை நீட்டினாள். அவளது மெல்லிய மற்றும் பலவீனமான சிறிய உடலை பயன்படுத்தி Long Hao சென்னை தடுக்கிறாள். அவளுடைய உறுதியான பார்வை பிடிவாதமாக இருந்தது. வெள்ளை உடை அணிந்த மனிதனை பார்த்து குறுக்கும் மறுக்கும் தலையை ஆட்டினாள். வெள்ளை உடையணிந்த மனிதனின் நிழலான கண்களில் உள்ள வெளிப்பாடு மாறியது போல் தோன்றியது. அடுத்த நொடியில் அவரது உடல் நகர்ந்து அழகான வெள்ளை ஒளியைப் போல மின்னியது. ஆனால் எதிர்பாராத விதமாகவும் ஒப்பிட முடியாத வேகத்திலும் Long Hao சென்னுக்கு முன்னால் இருந்த சிறிய ஊமை பெண்ணும் நகர்ந்தாள். Long Hao Chen தனது வயதுடைய பெரும்பாலான மக்களை காட்டிலும் மிகச் சிறந்த கண்காணிப்பு திறனை கொண்டிருந்தான். ஆனால் ஊமை பெண்ணின் சிறிய கைகளில் ஒரு சிறிய கத்தி தோன்றியதை மட்டுமே அவனால் பார்க்க முடிந்தது. ஏனெனில் அவளது உடல் பல ஒழுங்கற்ற அசைவுகளை செய்தது. அவளுடைய செயலை பார்க்கும் போது தாக்கும் புலிக்குட்டி போல் இருந்தது. அந்த வேகம் 20 ஐ விட அதிகமான ஆன்மீக ஆற்றல் கொண்ட ஒருவருக்கு மட்டுமே இருக்க முடியும். துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள சக்தியின் ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருந்தது. ஒருவர் ஒரு மூச்சு விடுவதற்கு முன்பு எல்லாம் முடிந்தது. சிறிய ஊமை பெண்ணின் உள்ளங்கையில் இருந்த குத்துவாலை காண முடியவில்லை. அவள் முற்றிலும் வெள்ளை உடையணிந்த நபரின் அக்குளின் கீழ் பிடிபட்டாள். Long Hao Chen அடிப்படையில் என்ன நடந்தது என்று பார்க்கவில்லை என்றாலும் வெள்ளை உடை அணிந்த நபர் அவளை பிடித்துவிட்டார் என்பதை மட்டும் உணர்ந்தான். அவளை விடுவிக்கவும் Long Hao Chen கத்தினான். மாவீரர்கள் அதிகமாக பயன்படுத்தும் தோரணையை பயன்படுத்தி அவனது கையில் இருந்த மரவாளுடன் வெள்ளை உடை அணிந்த மனிதனை எதிர்கொண்டான். இந்த நேரத்தில் அவன் தனக்கு முன் இருக்கும் நபர் மிகவும் ஆபத்தானவர் என்பதை முற்றிலும் மறந்துவிட்டான்.
சிறிய ஊமை பெண்ணை எவ்வாறு காப்பாற்றுவது என்று மட்டுமே யோசித்தான். Long Hao Chen தனது மர வாளை கையில் பிடித்து கொண்டு தாக்க தயாராகிக் கொண்டிருந்தான். ஆனால் வெள்ளை உடை அணிந்த மனிதன் ஒரு கையை உயர்த்தியதால் அவனது உணர்வு திடீரென்று இருளில் மூழ்கியது. அவரது அக்குளின் கீழ் சிறிய ஊமை பெண் கடுமையாக போராடினாள். இந்த திடீர் செயலால் வெள்ளை உடை அணிந்த நபர் ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் அவரது அக்குளின் கீழ் சிறுமியின் முழு உடலும் எரியும் சூடான வெப்பத்தை வெளியேற்றத் தொடங்கியது. அடர் சிவப்பு நிறம் போல் ஒரு விதமான ஒளியை அவள் உடல் வெளியேற்றியது. அமைதி, நான் அவனை காயப்படுத்த மாட்டேன். வெள்ளை உடையணிந்த மனிதனின் குரல் இறுதியாக ஒரு மனிதனைப் போல ஒலித்தது. அவர் உதவியற்றவராக தெரிந்தார். சிறிய ஊமை பெண் தலையை உயர்த்தி வெள்ளை உடை அணிந்த மனிதனை பார்த்த பின்னர் போராடுவதை நிறுத்தினாள். அவளை பார்த்து வெள்ளை உடை அணிந்த மனிதன் தலையசைத்து விட்டு Long Hao சென்னுக்கு முன்னால் வந்து அவனை ஒரு கையால் தூக்கினார். சிறிது நேரத்திற்கு பிறகு வெள்ளை உடையணிந்த மனிதன் மெதுவாக தனது புருவங்களை சுருக்கினான். அவனது உள்ளார்ந்த குணங்கள் உயர் வகுப்பைச் சேர்ந்தவை, ஆனால் அவனது எலும்புகளின் வளர்ச்சி போதுமானதாக இல்லை என்றார். இவனது குணமும் தைரியமும் இவனை ஒரு மாவீரனாக மாற்றும் என்று சொன்ன பின்னர் ஊமை பெண்ணை இறக்கிவிட்டார். அவள் விரைவாக பல கை சைகைகளை செய்தாள். வெள்ளை உடையணிந்த மனிதன் அவனுடைய எதிர்கால வாய்ப்புகள் சொல்வது கடினம். அவனது இயல்பான உடல் குணங்களை மட்டுமே பார்க்கும்போது அவன் ஒரு சிறந்த மாவீரனாக முடியும். அவனுக்கு 8 அல்லது 9 வயதுதான் இருக்கும். ஆனால் ஏற்கனவே ஒரு மாவீரரின் சில குணங்கள் உள்ளன: பரிதாபம், தைரியம், விடாமுயற்சி மற்றும் தியாகம். அவனது வளர்ச்சியின் சாத்தியக்கூறுகள் வரம்பற்றவை. அவன் தன்னைச் சுற்றியுள்ள மக்களை பாதுகாக்கும் ஒரு சிறந்த மாவீரனாக மாறுவான். மேலும் இந்த மனநிலை அவனது இயல்பான குணங்களை விட முக்கியமானதாக இருக்கும். சிறுமி தனது சொந்த உடலைச் சுட்டிக்காட்டி பின்னர் Long Hao சென்னை சுட்டிக்காட்டி பல கை சைகைகளைச் செய்தார். வெள்ளை உடை அணிந்த மனிதன் தலையசைத்து, சரி, அவன் காட்டிய தைரியத்திற்கு வெகுமதி தருகிறேன் என்றார். வெள்ளை உடையணிந்த மனிதனின் மார்பில் இருந்து வெள்ளை ஒளியின் ஒரு குழு வெளியேறி ஒரு சிறிய வெள்ளை அடுப்பு போல் ஒரு வடிவத்தை உருவாக்கியது. அதில் இருந்து மெல்லிய நீல தீப்பிழம்புகள் மின்னியது. அந்த ஒளி Long Hao சென்னின் உடல் மீது விழுந்தது. ஒரு கணம் கழித்து நீலம் மற்றும் வெள்ளை ஒளி மறைந்தது. பின்னர் அது வெள்ளை உடையணிந்த மனிதனின் உடலுடன் இணைந்தது. அவர் சோர்வாக காணப்பட்டார். சரி, நான் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி அவனது 12 தரங்களை வரிசைப்படுத்த உதவினேன். அது குறைந்தபட்சம் ஒரு அளவில் அவனது திறனை மேம்படுத்த அனுமதிக்கும். இப்போது உங்கள் சோதனை முடிந்துவிட்டது, வாருங்கள் போகலாம் என்றார். அவர் இந்த வார்த்தைகளை பேசிய பிறகு வெள்ளை உடையணிந்த மனிதன் அமைதியாக எழுந்து நின்று சிறிய ஊமை பெண்ணிடம் கை அசைத்தான்.
இருப்பினும், எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் எதிராக, சிறிய ஊமை பெண் Long Hao Chen நோக்கி ஓடினாள். தனது கைகளில் ஒன்றிலிருந்து நீல நிற மோதிரத்தை எடுத்தாள். அதன் கீழ் அடிவாரம் தங்க நிறத்தில் இருந்தது. Long Hao சென்னின் இடது கையின் நடுவிரலில் வைத்தாள். விசித்திரமாக, இந்த மோதிரம் Long Hao சென்னின் விரலில் வந்தபோது, அது தானாகவே சிறிது பெரிதாகி, இறுதியில் அவனது விரலைச் சுற்றி முழுமையாக பொருந்தியது. நீங்கள். வெள்ளை உடை அணிந்த மனிதன் சிறிய குரலில் கூறுகிறார். அவர் பார்க்கும் அடுத்த விஷயம், சிறிய ஊமை பெண்ணின் நெகிழ்வற்ற பிடிவாதமான பார்வை. வெள்ளை உடையணிந்த மனிதனின் பக்கம் திரும்பி வருவதற்கு முன்பு அவள் அவனுக்கு அருகில் உள்ள காட்டு மூலிகைகளையும் மறுசீரமைக்கிறாள். நீண்ட காலமாக முற்றிலும் அமைதியாக இருந்த வெள்ளை உடை அணிந்த மனிதன் புருவங்களை சுருக்கி, மெதுவாக தலையசைத்து, ஊமை சிறுமியின் கையை இழுத்து அவளுடன் காட்டின் ஆழத்தில் மறைந்தான்.